திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே விமான விபத்துக்கள் தொடர்ந்து அதிகரித்த செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். இந்தியாவிலும் அப்படிப்பட்ட விபத்துகளை கேள்விப்பட நேரிடுகிறது. அதுவும் முக்கியமான தலைவர்கள் பயணிக்கிற விமானங்கள் விபத்துக்குள்ளாவது என்பது ஒரு வேதனையான காரியம். கடந்த நாளிலே மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய துணை முதல்வர் அஜித் பவார் அவர் பயணித்த விமானமானது விபத்துக்குள்ளாகி அதிலே அவரோடு கூட பயணித்த 5 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து இப்படிப்பட்ட விபத்துகள் நிகழாதிருக்க நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் நாட்டின் முக்கிய தலைவர்கள் பயணிக்கிற விமானங்கள் விபத்துக்குள்ளாகும் பொழுது அவர்களை நாம் இழந்து போவது ஒரு வேதனையான காரியம். ஆகவே இப்படிப்பட்ட விபத்துக்கள் தடுக்கப்பட அவருடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அஜித் பவார் துணை முதல்வர், மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய துணை முதல்வர் அவர்கள் புனே மாவட்டத்திலே அங்குள்ள ஒரு அரசியல் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக அவர் தனி விமானத்தில் புறப்பட்ட பொழுதுதான் விமானம் தரையிறங்க முயன்ற பொழுது அது விபத்துக்குள்ளாகி சில கோளாறு ஏற்பட்டதினாலே கீழே நொறுங்கி விழுந்து தீப்பிடித்து எரிந்திருக்கிறது. அதிலே அவருடைய பாதுகாவலர் அஜித் பவார் அவருடைய பாதுகாவலர் மட்டுமல்ல, அவருடைய உதவியாளர், இன்னும் 2 விமானிகள் உட்பட 5 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படி போன்ற விபத்துகள் இந்தியாவில் ஏற்கனவே நடந்திருக்கிறது. நம்முடைய இந்தியாவிலே இப்படி தனிரக விமானங்களிலே பயணித்த அநேக தலைவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதை குறித்த செய்தி நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். இந்தியாவில் விமான விபத்தில் சிக்கி ஏராளமான அரசியல் தலைவர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். சஞ்சய் காந்தி, மாதவராவ் சிந்தியா, ஆந்திர முன்னாள் முதல்வர் ராஜசேகர ரெட்டி, அருணாச்சல பிரதேச முன்னாள் முதல்வர் டோர்ஜி காண்டு, குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி ஆகியோர் விமான விபத்தில் சிக்கி பலியாகி இருக்கிறார்கள். மகாராஷ்டிரா அரசியலில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை இந்த விபத்து ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல அஜித் பவாருடன் பயணித்தவர்களின் நிலை குறித்த கேள்வி எழுந்தது. இது தொடர்பாக விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. அதன்படி விமானத்தில் பயணித்த 2 விமானிகள், அஜித் பவாரின் பாதுகாப்பு அதிகாரி, உதவியாளர் உட்பட அனைவரும் பலியானதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட மரணங்கள் வரும் நாட்களில் தடுக்கப்பட தலைவர்களுக்கு தேவையான நல்ல பாதுகாப்பை கர்த்தர் தர, குறிப்பாக விமான விபத்துக்கள் அதிகரித்து வருகிற விமான விபத்துகள் தடுத்து நிறுத்தப்பட பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தேசத்தில் அதிகரித்து வருகிற, தேசங்களில் அதிகரித்து வருகிற விமான விபத்துக்கள் தடுத்து நிறுத்தப்பட, அதில் பயணிக்கிறவர்கள் நல்ல பாதுகாப்பான பயணத்தை பெற்றுக்கொள்ள நீங்க கிருபை தந்து வழி நடத்துங்க. கடந்த நாளிலே மகாராஷ்டிரா துணை முதல்வர் அஜித் பவார் அவர் பயணித்த அந்த தனிரக விமானமானது தரையிறங்கும் பொழுது விபத்துக்குள்ளானதிலே அவரும் அவரோடு இணைந்து 5 பேர் பலியாயிருக்கிற செய்தி அறிந்து நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஒரு தலைவரை ஒரு தேசம் இழப்பது என்பது எவ்வளோ பெரிய இழப்பு ஆண்டவரை. அவருடைய கரத்தில் எவ்வளோ பெரிய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. அவருக்கு கீழாக பணியாற்றுகிற எவ்வளோ பேர் இருக்கிறார்களே. அது மட்டுமல்லாமல் அவர் பணியாற்றுகிற துறையிலே ஆண்டவரே தகப்பனை காணப்படுகிற அந்த பாதிப்புகள் ஆண்டவரே இவைகளெல்லாம் ஈடுகட்டப்பட வேண்டுமே ஆண்டவரே தகப்பனே. எந்த ஒரு அரசியல் கட்சியை சார்ந்த தலைவரானாலும் சரி, தேசத்தின் ஆளுகையிலே அதிகாரத்தில் இருக்கிற தலைவர்கள் ஆனாலும் சரி, அவர்கள் விமானத்திலோ அவர்கள் பயணிக்கும் பொழுதோ எந்த வாகனத்திலே பிரயாணம் பண்ணினாலும் ஆண்டவரே நல்ல பாதுகாப்பு உண்டாயிருக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களை குறிவைத்து போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே தகப்பனே. இயேசுவின் இரத்தத்துக்குள்ளாக எல்லா விமானங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கு பாதுகாத்து ஆசீர்வதிப்பார் சொன்ன வார்த்தையின்படி நீங்க ஆசீர்வாதத்தை பாதுகாப்பை கட்டளையிட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாம் எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.